குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இப்படி மகாத்மாவே வணங்கிக்கிட்டு அவரை சுட்டுக்கொண்ட படத்து பக்கத்தில் வந்து அந்த தலைப்பில் வந்து மோடி படம் போடுறது மிகப்பெரிய தப்பு.
கிடுகு திரைப்படத்திலே திராவிட இயக்கங்களுடைய முகத்திரையை கிழித்தார்கள். இப்பொழுதும் அடுத்த தயாரிப்பாக விநாயக் நாதுராம் கோட்சே.
படத்தின் பெயர் நாதுராம் கோட்சே. வெளியே வந்தா அவ்வளோதான். சர்ச்சையை கிளப்பும் கிடுகிடு. அர்ஜுன் சம்பத் கை வைத்தால் விளங்காது. கலாய்த்து தள்ளிய நெட்டிசன்கள். பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்திய கிடுகு திரைப்படத்தின் இயக்குனர் வீரமுருகன் நாதுராம் கோட்சே என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். ஏற்கனவே இந்த இயக்குனர் எடுத்த கிடுகு திரைப்படத்தில் வேளாங்கண்ணி மாதா கோயில் முன்பு இந்து கோயிலாக இருந்தது எனவும் தற்போது அங்கு மதமாற்றம் தீவிரமாக நடக்கிறது என பல்வேறு சலசலப்பை இந்த திரைப்படத்தில் பதிவு செய்து பீதியை கிளப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படத்தில் சங்கி, நீட், காடு வெட்டி, ஆணவ கொலை, திராவிட மாடல், விடுதலை சிறுத்தை, சாத்தான் குளம் என எக்கச்சக்கமான குறியீடுகள் காட்டப்பட்டிருப்பதாக மிக பெரும் சர்ச்சையை கிளப்பியது. முற்போக்கு அரசியல் பேசும் பலரையும் கடுமையாக விமர்சிக்கும் இந்த திரைப்படத்தில் இந்து அறநிலையத்துறை அரசிடம் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை பேசியிருந்ததால் இந்த படத்தை வெளியிடுவதில் மிக பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. அதன் பிறகு ஒரு வழியாக யூடியூப் சேனல் ஒன்றில் இந்த படத்தினை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த இயக்குனர் தனது இரண்டாவது படத்தை இயக்கியிருக்கிறார். இதற்கான படப்பிடிப்புகள் பெரும்பாலும் முடிந்துவிட்டதாக சொல்லப்படும் வேளையில் மதுரையில் இந்த திரைப்படத்தின் டீசர் வெளியீட்டு விழா நடந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டுள்ளார். மேலும் படத்தில் நடித்த திரைக்கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அப்போது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்த போது கிடுகு திரைப்படத்தை தயாரித்து பல்வேறு எதிர்ப்புகள் மற்றும் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலே அதை யூடியூபில் வெளியிட்டு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் ரசிக பெருமக்களின் பேராதரவை பெற்ற அந்த படக்குழுவினருக்கு பாராட்டு விழா நடத்துவதாகவும், கிடுகு திரைப்படத்தில் திராவிட இயக்கங்களின் முகத்திரையை கிழித்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காண்பித்ததால் இந்த பாராட்டு விழா என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இவர்களின் அடுத்த தயாரிப்பான நாதுராம் கோட்சே திரைப்படத்தின் ட்ரெய்லரும் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. கிடுகு திரைப்படம் வெளியீட்டிற்கு எப்படி இந்து மக்கள் கட்சி துணை நின்றதோ அதேபோல் மேலும் இவர்களின் அடுத்த தயாரிப்பான நாதுராம் கோட்சே திரைப்படத்தின் ட்ரெய்லரும் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. கிடுகு திரைப்படம் வெளியீட்டிற்கு எப்படி இந்து மக்கள் கட்சி துணை நின்றதோ அதுபோல் நாதுராம் கோட்சே திரைப்படத்திற்கு இந்து மக்கள் கட்சி ஆதரவு அளிக்கிறது. இந்த திரைப்படத்தில் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்துக்கள் பாதிக்கப்படுவது தொடர்பான கருத்துக்கள் இடம்பெற்று வருகின்றன. 7-8 மொழிகளில் இந்த திரைப்படத்தை தயாரித்து இருக்கிறார்கள். எனவே இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படம் திமுக அரசின் அச்சுறுத்தலால் திரை அரங்குகளில் வெளியிடப்படாமல் OTT தளத்தில் வெளியிடப்பட இருக்கிறது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய அர்ஜுன் சம்பத், ஜல்லிக்கட்டு அரங்கிற்கு கலைஞர் பெயரை வைப்பது எதற்காக எனவும் கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அந்த வளாகத்தில் தீரன் சத்தியமூர்த்தி சிலை கலைஞரின் காலடியில் இருப்பது போல கலைஞருக்கு மிகப்பெரிய சிலை வைத்துள்ளார்கள் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசியவர், திமுக ஆட்சி செய்யும் போது எல்லா இடத்திலும் கலைஞரின் சிலை, தந்தை பெரியாரின் சிலை போன்றவற்றை வைத்து தமிழ்நாட்டில் இந்துக்களை ஒழித்து கட்டுவதற்கு முயற்சி செய்வதாகவும் தமிழ்நாட்டில் தேசிய தலைவர்களின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வண்ணமும் இவ்வாறு திட்டமிட்டு செய்வதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் கருத்திற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறும்போது, இந்தியா முழுக்க படித்த பட்டதாரிகள் பலர் வேலையில்லாமல் வெளிநாடுகளுக்கு சென்று மிகவும் சிரமப்படும் வேளையில் இதுபோன்று மதக்கலவரத்தை உண்டு செய்யும் படங்களை எடுத்து தமிழகத்தில் கலவரம் செய்ய விளைகிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளனர்.
இது இந்த உலகமே போற்றக்கூடிய மகாத்மா காந்தியை வந்து சுட்டுக் கொன்ற அவரை வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு மாதிரி ஒரு காமிக்கிறதுக்காக இந்த படம் எடுக்கிற மாதிரி தெரியுது. உடனடியாக மத்திய அரசும் தமிழக அரசு அந்த விழாவுக்கு தடை விதிக்கணும். மத்திய அரசு சென்சாரு இந்த படத்துக்கு எந்த அனுமதி கொடுக்கக்கூடாது. உடனடியாக காவல்துறை நாளைக்கு அந்த கொடுத்தா தடை செய்யணும்.
இதில் மோடி படம் அதில் போஸ்டரில் இருக்குது.
ஒரு பாரத பிரதமர் இன்றைக்கி ராஜீவ்காந்தி கொலையை வந்து பாரதிய ஜனதா அரசு ஆட்சியில் இருந்தால் கூட அதை வந்து அவங்க வந்து எதிர்த்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம், பிரதமரோட. ஆ. ம்.
அதில் வந்து இப்படிப்பட்ட நாதுரா ஒரு மகாத்மான்னு சொல்லக்கூடிய அப்படி மகாத்மாவே வணங்கிக்கிட்டு அவரை சுட்டுக்கொண்ட படத்து பக்கத்தில் வந்து அந்த தலைப்பில் வந்து மோடி படம் போடுறது மிகப்பெரிய தப்பு. உடனடியாக வந்து இதுக்கு மத்திய அரசு இந்த விழா குழு மீது நடவடிக்கை எடுக்கணும்.
திரைப்படத்திலே தமிழகத்திலே இந்துக்கள் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடு முழுக்க இந்துக்கள் பாதிக்கப்படுவது குறித்தும் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும். 7-8 மொழிகளிலே இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். OTT தளத்துல தான் வெளியிட போறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இந்த படம் வெளியாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக திமுக அரசாங்கம் திரைப்படத்துறையினரை அச்சுறுத்தி கொண்டிருப்பார்கள். எனவே அதை தவிர்க்கக்கூடிய வகையிலே இப்பொழுது இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைய இந்து மக்கள் கட்சி தன்னுடைய ஆதரவை தெரிவித்தது.
ஜல்லிக்கட்டு அரங்கு
ஜல்லிக்கட்டு அரங்குக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எங்க எதை பார்த்தாலும் இன்னைக்கு அந்த இடத்துல நீங்க ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு பேர் வைக்கிறது ஒரு பக்கம், அதுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தமும் கிடையாது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க தீரர் சத்தியமூர்த்தி சிலை இருக்குது, அவர் சிலை கருணாநிதி காலடியில் இருக்குது. அந்த வளாகத்துல கூட கருணாநிதிக்கு பெரிய சிலை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் தமிழ்நாடு முழுக்க இப்ப மாடர்ன் தியேட்டர்ஸ் முன்னாடி போனாங்க, அங்க ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அந்த இடத்துல சிலை வைக்கணும். நல்ல வேளை அந்த குடும்பத்தார் இப்ப அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால பின்வாங்கியிருக்காங்க. எல்லா இடத்துக்கும் கருணாநிதி சிலை, ஈவேரா சிலை, இவைகளை எல்லாம் வைத்து தமிழ்நாட்டிலே இந்துக்களை ஒழித்து கட்டுவதற்கு, தமிழ்நாட்டினுடைய தேசிய கொள்கைகளை, தேசிய தலைவருடைய முக்கியத்துவத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அது நடக்காது, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, நடக்காது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.